கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையிலே தல்லு வெட்டு என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே பேச ஆசைப்படுகிறேன். தல்லு வெட்டுனா என்னன்னு தெரியுங்களா? ஒருத்தரை ஒருத்தரை வெட்டி கொள்வதும் மோதுவதும் தான் தல்லு வெட்டு. வேதத்திலே யோசேப்புக்கு விரோதமாய் 3 ராஜாக்கள் வந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டு வெட்டி விழுந்தார்கள். இதற்கு காரணம் என்ன? அங்கே தேவன் துதியின் சத்தத்தை துணிக்க பண்ணினார். கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில, குடும்பத்திலே, தனிப்பட்ட சூழ்நிலை, வேலை ஸ்தலத்தில், வியாபாரத்தில், ஊழியத்தில், எந்த சூழ்நிலையிலும் உனக்கு விரோதமாய் தேவ சமூகத்தில் பாடி துதித்துப்பார். கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்து ஓயப்படுகிற கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.